ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனக்கு தினந்தோறும் நடக்கும் பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து உனது வாழ்நாளில் இருக்கும் கொஞ்ச நஞ்ச நிம்மதியையும் நீ இப்பொழுது இழந்து தவிக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு வீணாக எரிச்சல் பட்டு உனது வாழ்க்கையவே முற்றிலுமாக ரணமாக வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்பதும் உனக்கு தெரியவில்லை. ஒரு இருண்ட காட்டில் நுழைந்தது போல் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கிட்டு நிற்கிறாய். இதனால் வாழும் வாழ்க்கையே உனக்கு இப்பொழுது நரகம் போல் தோன்றுகிறது. ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு விடாமல் அதையே மீண்டும் மீண்டும் பற்றி கொண்டிருப்பதில் என்ன பயன்? முதலில் பிடிக்காத விஷயங்களை விட்டுவிடு. விரும்பாமல் எதை ஒன்றையும் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதற்காக உனக்கு விருப்பமில்லாமல் பிடிக்காத ஒன்றை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாதே. அப்படி செய்தால் இப்பொழுது நீ இருக்கும் நிலைதான் தொடரும். உனக்கு நீயே வேஷம் போட்டுக்கொள்கிறாய் என்பதை உணர்ந்து கொள். அது உனக்கு ஒரு நாளும் நிம்மதியை தராது தங்கமே. மற்றவர்களுக்கும், அதாவது உன்னை சூழ்ந்துள்ளவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலைத்தான் உருவாக்கும். அவர்கள்தான் உன்னை இதை செய் என்று ஒரு நாள் கூறியிருப்பார்கள். ஆனால் காலம் செல்லும் பொழுது, இதை ஏன் நான் உன்னை செய்யச் சொன்னேன், இப்பொழுது நீ இப்படி இருக்கிறாயே, என்னால் தானே அது என்று அவர்களும் உன்னோடு சேர்ந்து நிம்மதியை இழந்து விடுவார்கள். ஆனால் என்ன பயன்? அதனால் தான் கூறுகிறேன், உனக்கு எது பிடிக்குமோ, உனக்கு எது விருப்பமோ, உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை மட்டும் ஏற்றுக்கொள். அடுத்தவர்கள் கூறுகிறார்கள் என்பதற்காக வீணாக முடிவெடுக்காதே. அது தவறாகத்தான் முடியும். பிரச்சனைகளைக் கண்டு அமைதியாய் போவதில் தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், அவர்கள் வந்ததே உன்னை தூண்டிவிட்டு, உன்னை ஏளனப்படுத்தி, உன்னை கோபப்படுத்தி வேண்டாத வார்த்தைகளை நீ கொட்டுவதையும் நீ அழுது புலம்புவதையும் பார்ப்பதற்காகத்தான். அப்படி இருப்பவர்கள் முன் நீ இப்பொழுது மாற்றமாகி அமைதியாக சென்று விட்டால் அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகிவிடு. அவர்கள் மீண்டும் மீண்டும் துன்புறுத்த தயங்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நினைத்ததுதான் நடக்கவில்லையே. ஆனாலும் உனது பொறுமையை விட்டு விடாதே தங்கமே. அமைதியாக இரு. ஆயிரம் முறை அவர்கள் உன்னை சீண்டினாலும் ஒரு சிறு புன்னகையை பதிலளித்துவிட்டு இதெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல என்று அதை விட்டு கடந்து செல். அவர்களிடம் கோபமாய் வெளிப்படுத்தாதே. மேலும் இவர்கள் செய்வதைக் கொண்டு உன் மீது அன்பாய் இருப்பவர்களிடம் அந்த கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுகிறாய். இது நியாயம் இல்லை. மற்றவர்களிடம் காட்டுவதில் தவறு. உனக்குள்ளேயே நீ வைத்துக்கொள். அதனால் உனக்கு எந்த பாதிப்பும் நிகழப்போவதில்லை. என் மனதிற்குள்ளேயே போட்டு அழுந்துவதால் நான் தானே தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று புலம்பாதே. இது ஒரு பெரிய விஷயமே அல்ல. ஒரு எதிர்மறையாளர்கள் உனக்கு வேண்டாதவர்கள் செய்ததை தூக்கி உன் தலையின் மீது வைப்பதே தவறு. அப்புறம் எதற்காக அதை உன் மனதிற்குள் வேறு கொண்டு செல்கிறாய்? இதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்காமல் கண்டும் காணாமல் கேட்டும் கேளாமல் நகர்ந்து சென்றாலே போதும். இதை நீ கண்டு கொண்டு அதை உன் தலையில் ஏற்றி மனதிற்குள் கொண்டு செல்லும் பொழுதுதான் எரிச்சலும் கோபமும் தவிப்பும் வருகிறது. அதை நீ யாரிடம் செலுத்த வேண்டும் என்று தெரியாமல் உனக்கானவர்கள் மீது காட்டுகிறாய். அதனால் தான் கூறுகிறேன், இப்படிப்பட்ட வேண்டாத விஷயங்களை சற்றும் உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. ஒரு பொருட்டாக நினைக்காமல் உதறிவிட்டு அடுத்த வேலையை பார். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கான எல்லா முயற்சியையும் அம்மா உனக்காக ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீயும் எனக்கு ஒத்துழைப்பு அளித்து என்னுடன் கைகோர்த்து வந்தால் நிச்சயம் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.